ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கஜுரஹோ கோயில் வந்திருக்கிறேன். இங்கே கேட்டில் வந்துட்டு டிக்கெட் எடுக்கணும். முப்பத்தஞ்சு ரூபா டிக்கெட்டு. இது அதில் எல்லாமே நம்ம ஆன்லைனில் தான் எடுக்கணும், ஸ்கேன் பண்ணி. இப்போ எடுத்துகிட்டு கோயில் போகிறக்காண்டி உள்ளே வந்தேன். உள்ளே வந்தப்போ இங்கே வந்து அஞ்சு ரூபாய்க்கு வந்துட்டு ஆட்டோ சர்வீஸ் இருக்குது. அந்த ஆட்டோவில் தான் உட்காந்துட்ருக்கேன். பேட்ரி வண்டி. இதில் வந்து அவங்க கோயில் பக்கம் வரைக்கும் கொண்டு விட்ருவாங்க. இதுதான் என்ட்ரன்ஸு. இப்போ என்ட்ரன்ஸ்லேருந்து நான் உள்ளே போக போகிறேன். இங்கே டிக்கெட் செக் பண்ணிட்டு நான் இப்போ உள்ளே போகிறேன். இங்கே நிறைய கோயில் இருக்குது. கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு கோயில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டாக ஒரு கோயில் விசிட் பண்ண போகிறேன். நமக்கு முன்னாடி ரெண்டு மூணு ஃபாரினர்ஸ் ஏற்கனவே போயிட்டுருக்குறாங்க. நம்ம அவங்களுக்கு பின்னாடி இந்த கோயிலுக்கு போக போகிறோம். கோயில் பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக பண்ணி வச்சுருக்குறாங்கன்ட்டு. இதெல்லாம் ஆயிரம் வருஷத்துக்கு மேலே பழமையான கோயில்கள். ஆர்கியாலஜி சர்வே ஆஃப் இந்தியாவுக்கு கீழே இது பண்ணுறாங்க. இதை வந்து பராமரிச்சிட்ருக்காங்க. நீங்கள் உள்ளே வரணுன்னா முப்பத்தஞ்சு ரூபாய் டிக்கெட்டு. உங்களுக்கு இங்கே ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம் ஆகும் எல்லாமே நீங்கள் சுற்றி பார்க்கணும் அப்படின்னா. ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது கண்டாரியா மகாதேவ் டெம்பிள். இதோட ஹிஸ்ட்ரி வந்து இங்கே எழுதி வச்சுருக்குறாங்க. சரி, நம்ம இன்னைக்கு கோயிலுக்குள்ளே போவோம். படிக்கட்டு எல்லாமே ரொம்ப பெரிய பெரிய படிக்கட்டாக இருக்குது. கவனமாக தான் ஏறணும். ஃபஸ்ட் நம்ம கோயிலுக்குள்ளே போயிடுவோம். கோயிலுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். அதுக்கப்புறம் இந்த சுவர்களில் உள்ள கலைகளை பார்க்கலாம். இந்த கோயிலில் மேலே உள்ள கலை வேலைப்பாடுகள்லாம் பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்குது. சிற்ப வேலைப்பாடுகள், சிவலிங்கம் இருக்குது இருக்குது ஆனாலும் பரவாயில்ல. இங்கே பாருங்கள், இந்த சிற்ப வேலைப்பாடுகளை பாருங்கள், எவ்வளோ அழகாக பண்ணி வச்சுருக்காங்கன்ட்டு. இந்த கஜுரஹோ கோயில் இந்த மாதிரி சிற்ப வேலைப்பாடுகளுக்கு தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு.
இங்கே இருக்கிற சுவர்களில் உள்ள எல்லா சிற்பங்களையும் பார்க்க தவறாதீங்க. இந்த மண்டபத்தோட பில்லர் பாருங்கள், எவ்வளோ அழகாக பண்ணியிருக்கிறாங்கன்ட்டு. இப்போ நம்ம கோயில் உள்ளே விசிட் பண்ணிட்டோம். இப்போ கோயிலுக்கு வெளியில் வந்து வெளி சுற்றுச்சுவர்களில் என்னெல்லாம் இருக்குன்னு அப்படி பார்க்கலாம். நீங்கள் இப்போ பார்க்குறது கோயிலோட வெளி வியூ. வெளியிலேருந்து பார்க்குறதுக்கு அந்த கோயில் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். எவ்வளோ நேர்த்தியாக கட்டியிருக்காங்க. ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி இவ்வளோ நேர்த்தியாக கட்டியிருக்காங்கன்னா அந்த காலத்தில் ஒரு டெக்னாலஜி கிடையாது. எல்லாமே உளியால் செதுக்குனது தான், கையால் செதுக்குன சிற்பங்கள் தான். இந்த கோயிலை பற்றி நீங்கள் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் கைடு எடுத்துகிட்டு வரலாம். ஆனால் இங்கே கைடுக்கு வந்துட்டு ஒரு ஒரு குரூப்புக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாய் கிட்ட வாங்குறாங்க. It's very costly. இதோட வெளிச்சுவர்களில் நான் பண்ணியிருக்கிற இந்த சித்திரங்கள் தான் இந்த கோயிலுக்கே ஃபேமஸ்ஸு. இது இப்போ நம்ம அந்த கோயிலோட பின்பக்கத்துக்கு வந்துட்டோம். பின்பக்கம் பாருங்கள், எவ்வளோ நேர்த்தியாக கட்டியிருக்காங்க. இங்கேருந்து நீங்கள் ஃபுல் வியூ, கோயிலோட ஃபுல் வியூவே நீங்கள் பார்க்க முடியும். கோயிலோட பேக் சைடை பாருங்கள், எவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க. கோயில் ரொம்ப உயரமாட்டு கூட இருக்குது. நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். இதோட சிற்ப வேலைப்பாடுகளை பாருங்கள். எவ்வளோ நுட்பமாட்டு இந்த சிலைகளெல்லாம் செதுக்கியிருக்காங்க. அப்படியே கோயிலை சுற்றி வந்து பார்ப்போம் என்னெல்லாம் இருக்குது அப்படின்ட்டு. பின்பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லா பக்கத்துலேயுமே இந்த சிற்பங்களுக்கு வந்து கொஞ்சம் பஞ்சமே இல்லைங்க. நீங்கள் இங்கே வந்து ஒரு பழைய காலத்தில் உள்ள கலையை ரசிக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து டைம் எடுத்து வாங்க. ஒரு நாள் ஃபுல்லாக வேணாலும் உட்காந்து பண்ணுங்க. அவ்வளவுக்கு இருக்குங்க சிற்பங்கள் எல்லாம். நீங்கள் எங்கே சுற்றி பார்த்தாலும் ஒரே சிற்பமாக தான் இருக்குது. பாருங்கள், எந்த சுவரை பார்த்தாலும் சிற்பங்களாக தான் இருக்குது. சிற்ப வேலைப்பாடுகளுக்கு பஞ்சமே இல்லை. எனக்கு இந்த கோயிலை விட்டுட்டு போகிறதுக்கு மனசுல எனக்கு அவ்வளவு சிற்பம் இருக்குது. ஒரு வரலாற்று பொக்கிஷம் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு எல்லா வேலைப்பாடுகளுமே செம தத்ரூபமாக பண்ணி வச்சுருக்குறாங்க. நீங்கள் கஜுராகோவுக்கு செலவு பண்ணி வந்தீங்கன்னா அந்த செலவுக்கு வந்துட்டு கண்டிப்பாக லாபம் தான் சொல்லுவேன். இங்கே பாருங்கள், அந்த இது எவ்வளோ பெரிய கார்டன் எல்லாம் பண்ணி வச்சுருக்குறாங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ மகாதேவ் மந்திர் முடிச்சிட்டோம். இனி அடுத்த அடுத்த கோயிலுக்கு நம்ம போகலாம்.